வணக்கம். பிரதமர் Modi அவர்களாலே செய்ய முடியாததை அசால்ட்டாக செய்து முடித்த முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலை பார்த்து அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் மத்திய அரசு. அப்படி பிரதமர் Modi அவர்களாலேயே செய்ய முடியாத எந்த காரியத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்து முடித்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபோர்டு நிறுவனம் உலகத்தரத்தில் வாகனங்களை தயாரித்து விற்பனை செய்து வரும் உலக முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாகும். இந்த நிறுவனம் இந்தியாவிலும் வாகனங்களை விற்பனை செய்து வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தனது வாகன விற்பனையை அதிகரிக்க முடியாத காரணத்தாலும் மற்ற பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டதாலும் இந்த நிறுவனம் இந்தியாவிலிருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இருந்தாலும் ஃபோர்டு ஆலை தொடர்ந்து வாகனங்களை தயாரித்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதுவும் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. முற்றிலுமாக சென்னையில் செயல்பட்டு வந்த ஃபோர்டு நிறுவனத்தின் ஆலை செயல்படாமல் இழுத்து மூடப்பட்டது. அதேபோல் குஜராத்தில் செயல்பட்டு வந்த ஃபோர்டு நிறுவனமும் மூடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆலையை டாடா நிறுவனம் பெற்று அங்கு வாகனங்களை தயாரித்து வருகிறது. முன்னதாக ஃபோர்டு நிறுவனத்தை மீண்டும் இந்தியாவிற்கு கொண்டு வர பல்வேறு தலைவர்களும் முயற்சி மேற்கொண்டனர். குறிப்பாக பிரதமர் Modi அவர்களது சொந்த மாநிலமான குஜராத்தில் செயல்பட்டு வந்த ஃபோர்டு ஆலையும் மூடப்பட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்துதான் குஜராத்தில் இருந்த ஃபோர்டு ஆலை டாடா நிறுவனம் கைப்பற்றி தற்போது வாகன உற்பத்தியை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு விதமான முதலீடுகளை தமிழ்நாட்டில் ஈர்ப்பதற்காக அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஃபோர்டு நிறுவன அதிகாரிகளை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் தமிழகத்தில் உள்ள ஆலையை செயல்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டுக்கொண்டார். இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் ஃபோர்டு நிறுவனம் தற்போது தமிழகத்தில் உள்ள ஆலையை செயல்பாட்டில் கொண்டு வர முடிவு செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஃபோர்டு நிறுவனம் இந்தியாவில் தனது தொழிலை துவங்காவிட்டாலும் இந்தியாவில் தமிழகத்தில் உள்ள ஆலையில் வைத்து வாகனங்களை தயாரித்து அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய அந்த நிறுவனம் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வு பிரதமர் Modi உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது ஃபோர்டு நிறுவனம் இந்தியாவிலிருந்து வெளியேறும் போது பல்வேறு தரப்பினர் நிறுவனம் வெளியேறக்கூடாது என பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைத்து பார்த்தார்கள். காரணம், ஃபோர்டு நிறுவனத்தின் மூலம் இந்தியாவிற்கு பல்வேறு விதமான லாபங்கள் இருந்து வந்தன. அதன்படி ஃபோர்டு நிறுவனத்தை இந்தியாவில் தக்க வைக்க பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்தும் இது பலனளிக்காமல் போனது. ஆனால் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரடியாக சென்று பேசியதும் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவை விட்டு வெளியேறிய ஒரு பெரிய நிறுவனம் மீண்டும் இந்தியாவிலிருந்து தனது ஆலையை செயல்பாட்டில் கொண்டு வர முடிவு செய்துள்ளது. இந்த ஒரு நிகழ்வு பலரையும் ஆச்சரியத்திற்குள்ளாக்கியுள்ளது. மேலும் விரைவில் எப்பொழுது இந்த ஆலையில் உற்பத்தி துவங்கும் என்ற அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபோர்டு நிறுவனம் தமிழகத்தில் தனது ஆலையில் வாகனங்களை தயாரித்து சர்வதேச அளவில் ஏற்றுமதி செய்யும் பட்சத்தில் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய உச்சத்தை அடையும். மேலும் இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய அளவு வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த முயற்சியை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். யார் சொல்லியும் கேட்காத ஃபோர்டு நிறுவனத்தை மீண்டும் தனது முயற்சியால் தமிழகத்திற்கு கொண்டு வந்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.